விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய மே பதினான்காம் தேதிக்கு பிறகு செய்யக்கூடிய தொழில் மூலிமா அபரிமிதமான லாபமும் முன்னேற்றமும், பெண்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு காலமாக இருக்கிறதுனால செய்தொழில் ஆதாயமும், பெண்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவியும் பட்டமும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக இருக்க போகுது. வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இருக்க போகுது. ஐடி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, ஒரு கேம் தயாரிச்சிட்டு இருக்கிறீங்க, கணினி சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு காலமாக குரு பயிற்சிக்கு பிறகு இருக்க போகுது. அப்போ பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு எந்த தொழில் செஞ்சாலுமே அந்த தொழிலில் மிகுதியான லாபமும் முன்னேற்றமும் ஆதாயமும் சுப செலவும் சுப காரியம் நடக்கக்கூடிய ஒரு காலமாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது.